நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்று வெளியாகி உள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா, ரேஷன் கார்டுகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு அரிசி, பருப்பு, சர்க்கரை, பாமாயில் போன்ற அத்தியாவசியமான பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. இதற்கிடையே மத்திய அரசு திட்டத்தின் கீழ் இனி ஒவ்வொரு ரேஷன் கார்டு தாரர்களுக்கும் இலவச ரேஷன் பொருட்கள் வழங்க பிரதமர் மோடி அறிவித்துள்ளார். அதன் பிறகு சில மாநில அரசுகளில் அரிசி மட்டுமின்றி பாமாயில், கோதுமை, பருப்பு, சர்க்கரை போன்ற பொருட்களும் இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இனி அனைத்து மாநில அரசுகளும் ரேஷன் கடைகளில் அரிசி, பருப்பு, பாமாயில், சர்க்கரை, கோதுமை போன்ற பொருட்களை பொதுமக்களுக்கு வழங்க வேண்டும் என்று அரசுகள் அறிவிக்கும்படி பிரதமர் மோடி அறிவித்துள்ளார். இதற்கு முன்னதாக சில ரேஷன் கார்டுகளுக்கு அரிசி மற்றும் பருப்பு மட்டுமே கிடைத்த நிலையில் இந்த புதிய உத்தரவின்படி பருப்பு வகைகள், எண்ணெய்கள் மற்றும் சர்க்கரை போன்றவை இனி இலவசமாக கிடைக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் ரேஷன் கார்டு இல்லாதவர்களுக்கு புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பித்து பயன்பெறுமாறும் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா, இதற்கு முன்னாடிலாம் ரேஷன் அரிசி மட்டுமே வந்து இலவசமாக வழங்கி வந்த நிலையில் தற்பொழுது பருப்பு, பாமாயில், கோதுமை போன்ற பொருட்களையும் இலவசமாக வழங்கும் என்று அறிவிப்புகள் வெளியாகி உள்ளது. கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். மறக்காமல் நம்மளோட சேனலை தொடர்ந்து.